வணக்கம். வீட்டில் வெங்காயமே இது எல்லாமே தீர்ந்து போயிடுச்சுங்க. அதனால் படபடன்னு இன்றைக்கி திண்டுக்கல் மார்கெட் போய் வெங்காயம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. என்னென்ன வாங்கி என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாங்க. இங்கே போகிறது போகிறேன்ட்டு கொஞ்சம் ஜாமான் வீட்டுக்கு தேவையானது, கிச்சனுக்கு தேவையான ஜாமான் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நல்லா பாருங்கள், பெரிய வீட்டு வெங்காயம் முப்பத்தஞ்சு ரூபா தாங்க கிலோ. ஒரு கடையில் வாங்கினேன். அந்த கடையில் வாங்கிட்டு எடுத்து தொட்டு பார்த்தேன், பூரா அழுகலாக இருந்துச்சு. பூரா அழுகி போன மாதிரி வெங்காயமாக இருந்துச்சு. அப்புறம் வேணான்னு சொல்லிட்டு திருப்பி பார்த்தேன் அந்த கடையிலேயே. அது விலை கூட நாற்பது ரூபா ஐம்பது ரூபா நல்லா இல்லை. பக்கத்தில் ஒரு கடையில் போய் வாங்கினேன். நல்லா காஞ்ச வெங்காயங்க, நல்லா முப்பத்தஞ்சு ரூபான்னு தான் அஞ்சு கிலோ வாங்கியிருக்கேங்க. அங்கே கீழே கீழே கொட்டி வச்சுட்டேன் பாருங்கள். கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கு. பூண்டு விலை குறைஞ்சிருக்கு. இரநூத்தி நாற்பது ரூபான்னு அரை கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கினேங்க. அந்த பூண்டு நல்லா காஞ்ச பூண்டாக இருக்குது. அந்த பெரிய பூண்டு பல்லாக இருக்குங்களா, அந்த பூண்டெல்லாம் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. இதே நல்லா தான் இருக்கும். பாருங்க, பெரிய பல்லாக தான் இருக்குது. நூற்றி இருபது ரூபா அரை கிலோன்னு வாங்கினேன். பாருங்க, மீன் மேக்கரா கால் கிலோ வாங்கிட்டு, பருப்பு இல்லை, பருப்பு அரை கிலோ வாங்கினேன். பாசி பருப்பு வாங்கிட்டேன். எண்ணெய் ஏதாவது அப்பளம் கிப்பளம் போட்டுக்கலான்னு கோல்டு வின்னர் அந்த இது வாங்கியிருக்கேன். சோப்பு பாருங்கள், இங்கே போய் கடையில் அடிக்கடி வாங்குற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு ஒரு அஞ்சு சோப்பு வாங்கிட்டேன், விளக்குற சோப்பு வாங்கிட்டு. பாருங்க, காஃபி தூள் அஞ்சு ஆறு அரை டஜனாக வாங்கிட்டேன். காஃபி தூளுமே இங்கே போய் பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு வாங்குற மாதிரி இருக்குது. அதனால் காஃபி தூளும் வாங்கிக்கிட்டேங்க. ஒவ்வொரு சரம் வாங்கிட்டேன். வாங்கிட்டு வந்துட்டேங்க. போயிட்டு தூக்கிட்டு வர முடியாது, வேறு எதாவது வாங்கலாம் பஸ்ஸில் வர்றதுனால. அதனால் இவ்வளோ மட்டும் தான் வாங்கினேன். இன்னொரு தடவை போனால் எதாவது வாங்கிக்கலான்ட்டு. எனக்கு காஷ்மீர் மிளகாத்தூளாம்ல, சரி யூஸ் பண்ணதில் வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம், காரமாக இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதையும் வந்து வாங்கிட்டு வந்தேங்க. சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம்லாம் வாங்கவே முடியாதுங்க. எழுபது ரூபா எண்பது ரூபா இந்த மாதிரி சொல்கிறாங்க. காஞ்ச வெங்காயங்க பரவாயில்ல இல்லைங்க. எல்லாம் அந்த வெங்காயத்தை தூக்கிட்டு வந்துருந்தா பூராமே அழுகி போயிருந்துருக்குங்க. உங்கள் ஊர்லலாம் வெங்காய விலை எவ்வளோன்னு எவ்வளோன்னு விற்கிதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். விலை அநியாயம் விலை. வெங்காயம் இல்லைங்க வந்து டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துடுவோன்னு வாங்கிட்டு வந்தேன். மார்க்கெட்டில் எதுவுமே தெரியாமல் போனோம்னா ஏமாற்றி கொடுப்பாங்க. அழுகுன வெங்காயத்தை கட்டி விட்ருவாங்க. கோழிக்கால் வெங்காயமாக இருக்கிறதே அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபா இப்படி விற்கிறாங்க.